ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குருச்சுக்கர சனி அம்ச ராகுவே கேத்துவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய பலன்கள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு கோச்சார சுக்கிர பகவான் உங்களோட ராசிக்கு பாக்கிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசியில் வந்து நீசம் அடைஞ்சு கேதுவோடைய இணைஞ்சிருக்கக்கூடிய பலன்கள் எதிர்வரக்கூடிய இந்த ஒரு மாத காலங்கள் எப்படி இருக்க போகுது, என்ன விதமான பலன்களை நீங்கள் சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னம் காலபுருஷனுக்கு ஆறாவது வீடாக வர்றதுனால இங்கே வந்து புதன் பகவான் ஆட்சி பெற்று சுக்கிர பகவான் நீசமடையக்கூடிய வீடு. ஆறாவது வீடாக வர்றதுனால நிறைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த அளவுக்கு திறமை, அவங்க சரியான வேலைக்காரங்க இவங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு பெயர் வாங்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்குவாங்க. எந்த ஒரு இடத்துலையுமே 10 வருடங்கள், 15 வருடங்கள், 20 வருடங்கள் ஒரு நபர் இருக்கிறாரு, நிர்வாகத்திறனை சிறப்பாக விளங்குறாரு, அதே போல் ஓனருக்கு ஈக்குவல் தான், ஓனர் இருந்தாலும் இல்லாட்டி இவரை பார்த்தா போதும் அப்படின்னு ஒரு பேர் வாங்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்குவாங்க. நிறைய சின்ன வயதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இப்படி சம்பாதிக்கணும், அப்படி பெரிய ஆள் ஆகணும், இப்படி கார் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த ராசியை பொறுத்தவரையும் சுக்கிரன் நீசமாக இருக்கிறனால அந்த சுக்கிரனுடைய காரக கிரகம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப தேடுதலாகவும் அதிகமாகவும் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும். கலகலப்பாக இருக்கக்கூடிய ராசி. ஒரு விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா அலசி யோசிச்சு ஆராய்ஞ்சு தான் முடிவு எடுப்பாங்களே தவிர சட்டுன்னு ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க. அந்த முடிவில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் கடைசி வரையும் இது தப்பு இது சரி அப்படிங்கிறதுல நிற்கிறதுல இதே ராசி தான் வந்து பார்த்திங்கன்னா முதன்மையான ராசியும் கூட. நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில பலருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெல்ப் பண்ண விஷயங்கள் எல்லாமே தன்னுடைய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, தான் எப்படி சம்பாத்தியம் பண்ணுற அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கறது, பண விஷயத்துல ஹெல்ப் பண்ணுறது. அப்படி ஹெல்ப் பண்ணாலும் இவங்களுக்கு வந்து எவ்வளோ துரோகங்கள் மற்றவங்க நினச்சாலுமே அதை எல்லாமே பெருசாக கருதாமல் எப்பொழுதுமே மற்றவங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும், ஒரு நல்வழி பாதையை காமிக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. பிறருக்காக வாழக்கூடிய ராசி கன்னியா ராசி. என்ன சொன்னாலுமே மற்றவங்களுக்கு ஒரு அக்கா தங்கச்சி இவங்க எல்லாத்தையுமே ரொம்ப பாதுகாப்பாக பார்க்கக்கூடிய ராசியா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்குது. மற்றவங்க யார் எது சொன்னாலுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. தங்கச்சியாக இருக்கட்டும் அக்காவாக இருக்கட்டும் விட்டே கொடுக்கக்கூடாத ராசி. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு இந்த ராசியோட நிலைமை ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ராசி. இன்னைக்கு இந்த ராசியை பொறுத்தவரையும் சந்திரன் மீது கேது, இது தவிர வேற வாழ்க்கையில் ஏதாவது கடுமையான மனசுமைகள் இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி இருந்தது, அதுக்கப்புறம் இப்போதான் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற அளவுக்கு மனசுமைகள், மன போராட்டங்கள். சந்திரன்கிறது முயற்சிக்கான காரக கிரகமாக வரும்போது நம்ம எந்த இடத்துல முயற்சி பண்றோமோ அந்த இடத்துல வந்து நமக்கு வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. கடுமையாக போராடக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கேது பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. யாரை பத்தியும் நம்ம யோசிக்கவே மாட்டோம், யாரை பத்தியும் நம்ம நினைக்கவே மாட்டோம். இத்தனால பல பேர் உங்களுக்கு துரோகங்கள் பண்ணியிருப்பாங்க, உங்களுடைய பொருளாதாரத்துல எடுத்திருப்பாங்க. ஆனா அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் அவங்கள பத்தி பெருசாவே நினைக்க மாட்டீங்க, பேச மாட்டீங்க. ஆனா இன்னைக்கு அவங்க உங்க முன்னாடியே நடமாடுறது, உங்க முன்னாடியே அவங்க பொருளாதாரத்துல ஏற்றத்தை சந்திச்ச மாதிரி காமிக்கிறது, ஒரு கார் வாங்கிட்டு வந்து உங்க முன்னாடி நிறுத்துறது, இந்த மாதிரி நிறைய துரோகங்கள் பண்ணிக்கிட்டும் சொல்லி இந்த மாதிரி பண்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை நினைச்சு நினைச்சு முழுமையாக வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் இப்படி ஏமாந்துட்டோமே, நம்மளை இப்படி அவமானப்படுத்திட்டாங்களா அப்படின்னு இதுக்கு முன்னாடியும் அந்த அவமானங்களும் கஷ்டங்களும் இருந்திருக்கு. ஆனா நீங்க அதை பெருசா ஒண்ணும் நினைச்சிருக்க மாட்டீங்க, எடுத்திருக்க மாட்டீங்க. ஆனா இன்னைக்குதான் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க மென்டல் ஸ்ட்ரெஸ்லயும் மென்டல் டிப்ரெஷன்லயும் அதிகமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். அதுவுமே கன்னியா லக்னமா ராசியா வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா லக்னம் மீனமாவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா kanni லக்னமா வந்து மீன ராசியாவோ இருக்கக்கூடிய நபர்களா சொல்லவே முடியாத அளவுக்கு ரெண்டு பக்கம் ரெண்டு கடப்பாரை வச்சுட்டு நம்ம அங்கே நடுவில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ராகு கேதுவன் பிடியில நம்ம கடுமையாக மாட்டியிருக்கோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மாட்டியிருக்கோம். எனக்கு இந்த பிரச்சனைகள் தாங்கவே முடியலைங்க, தூங்கி எந்திரிச்சா இந்த பிரச்சனைகள் என்னைய வந்து கொல்லாம கொல்லுது அப்படின்னு சொல்றதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த ராகு பகவான் மற்றும் கேது பகவான். நிறைய மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷனு, ஒரு விஷயத்த நான் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக முயற்சி பண்றேன், நடக்கவே மாட்டேங்குது. மற்றவங்க ஒரு எஃபர்ட் தான் போடுறாங்க, அவங்களுக்கு சீக்கிரம் நடந்துருது. அந்த மாதிரி எல்லாமே நிறையா ஒரு ஒரு விஷயங்களுமே நடக்கிறதுக்கு கடுமையாக போராடிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக போராடிட்டு இருக்கீங்க. முழுக்க முழுக்க இனிமேல் நமக்கு நல்லதே நடக்காதாட்டிருக்கு, நம்ம வெளியே போய் எப்படியோ பொழைச்சிக்கலாம் அப்படின்னு வெளியே போறதுக்கும் தயாரா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கீங்க. மன அழுத்தங்கள் சொல்லவே முடியாத அளவுக்கு தான் உங்களுடைய ராசியில போயிட்டு இருக்கு. நிறைய குடும்பத்துக்குள்ளேயும் பிரச்சனைகள் இருக்கா, சொல்ல முடியாத அளவுக்கு கசப்புகள். எங்க ரெண்டு பேருக்குள்ளார எந்த பிரச்சனைகளும் இல்லை, மூன்றாவது நபர்களால எங்களுடைய குடும்பத்துல பிரச்சனைகள் வருவது, கணவன் மனைவி வந்து ஒற்றுமை இல்லாம இருக்கிறது, அல்லது பிறருடைய பஞ்சாயத்து நம்ம வீட்டுல வந்து பேசுறது. ஏன்னா கன்னியை பொறுத்தவரையும் யார் வந்து வீட்டுக்கு வந்து பஞ்சாயத்து பேசினாலும் பிடிக்கவே பிடிக்காது. நம்மளுடைய விஷயங்கள் மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்கவும் பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய விஷயங்கள் 4 பேர் பேசும்படி, சொல்லும்படி, கேட்கும்படி ஒரு ஆயிடுச்சு அப்படிங்கிற அதனாலேயே மனக்குழப்பங்கள் தொடர்ந்து ஓடிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓடிட்டு இருக்கு. இதெல்லாமே நீங்க கடந்து வந்த பாதைகள். இனி எப்படி இருக்க போகுது, இனி வரக்கூடிய நாட்கள் என்ன விதமான பலன்களை நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். முதல் sukran அப்படிங்கிறது 9ஆம் அதிபதி, அவர் ராசிக்கு வர்றது ஒரு யோகம். அங்க வந்து நீசம் அடைகிறதுனால என்ன, நான் வந்து என்னுடைய பொண்ணை அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பையனை கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்ட்டு இருக்கேன், இத்தனை நாளா அவங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காங்க வரன்கள், இந்த நேரம் நான் வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் மேற்கொள்ளலாமா?
9ஆம் அதிபதி ராசிக்கு வந்து கேதுவோட இணையிறது இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நேரம் நீங்க வந்து கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பிறந்த கால ஜாதகத்துல 1, 7 ராகு கேது பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த நேரம் ஒரு கல்யாண யோகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். 9ஆம் இடத்ததிபதி நீசமா இருக்கிறனால என்னுடைய அப்பா எனக்கு போதிய அளவுக்கு பொருளாதாரத்துல ஒரு யோகத்தை கொடுக்க முடியல, போட்ட அதாவது இவ்வளவு சொல்லியிருக்கோம் நகை, அந்த நகையை போட முடியல, இவ்வளவு கல்யாண செலவு பண்றோம்னு சொல்லியிருக்கோம், இவ்வளவு பண்ண முடியல அப்படின்னு கடன் சுமைகளை மாட்டிக்கொள்வதற்கு ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இருக்கு. இதனால மன உளைச்சல்களும் நிம்மதிகளும் அதிகமா கெடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கெடும். ஏற்கனவே சந்திரன் மீது ராகு இருக்குது, யாரை பாதிக்கும்? நாளைக்கு உங்களுடைய குழந்தைகளையும் உங்களுடைய பொண்ணையா இருக்கட்டும் பையனா இருக்கட்டும் பாதிக்கும். அப்போ திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பேச்சுவார்த்தை நடத்தும் போது நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா இதுதான் பண்ண முடியும் அதை தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நடத்தும் பட்சத்துல நீங்க எந்த ப்ராப்ளமும் ஃபேஸ் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ண மாட்டீங்க. ரெண்டாவது, உங்களோட ராசிக்கு 1, 7 ராகு கேது பகவான் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நிறைய வந்து பாத்தீங்கன்னா, அதுவுமே சனி பகவான் இங்கே தனுசுல இருக்கக்கூடிய நபர்கள் தன்னுடைய 10ஆம் பார்வையாக கேதுவை பார்த்துருக்கக்கூடிய நபர்கள், பிறந்த கால ஜாதகத்துல அப்படி அமைப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாமே கடுமையாக 29 வயது 30 வயது கடந்துட்டு இருக்குது. இந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா கடந்துட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் திருமணம் நடக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு ஒரு நல்ல நேரமாக இருக்குமா? ராகுக்கு இது தோஷம் இருக்கு, அந்த தோஷத்துக்காகவே திருமணம் டிலே ஆகுது. இனி வந்து நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சுப நிகழ்ச்சிகள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் தாமதம் இல்லாமல் நீங்க நிறைய வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு பார்த்துருக்கோம், எங்களுக்கு பார்க்க வருது, அடுத்து நாங்க பேசுறோம் ஒத்துக்க மாட்டேங்குது, அல்லது எங்களுக்கு பிடிச்சிருக்கு பெரியவங்க வந்து பாத்தீங்கன்னா வேண்டான்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக இப்படி நடந்துட்டே இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் மங்கள சுப நிகழ்ச்சிகள் எந்த ஒரு பிரச்சனைகள் இல்லாமல் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்கும். அதே போல உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க விருப்பப்படக்கூடிய வரன், நான் ஏற்கனவே ஒருத்தர் மேல விருப்பமா இருக்கேன், அவர்தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், என்னுடைய அப்பா இருக்கட்டும் அம்மா இருக்கட்டும் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு 9ஆம் அதிபதி நீசம் அடைஞ்சு ராசியில இருக்கிறதுனால இந்த நேரம் சம்மதிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இருக்கு. புதிய நபர்களை பிடிச்சவங்க அல்லது காதலிச்சு திருமணம் பண்ணணும், ரொம்ப வருடமாக காதலிச்சுட்டு இருக்கோம், பெற்றோர் சம்மதத்தோட அனுமதியோட தான் கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். நம்மளுடைய முன்னேற்றம் வந்து அவரோடைய தான், அவர்தான் வந்து கல்யாணம் பண்ணலாம்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுக்கு அப்படிங்கிற மாதிரியான நினைப்புகளுக்கு நிச்சயமா இது ஒரு முதல் தரமான யோகமா இருக்கும். காதலிச்சு திருமணம் பண்ணுவதற்கு இந்த நேரம் சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சப்போர்ட் பண்ணும். கடன் பிரச்சனைகள், sukran கேது கடன் பிரச்சனைகள் இருக்கிறனால குடும்பத்துல நிறைய வரவு செலவு கணக்குல நிறைய தொந்தரவுகள் வந்திருக்கு, நிறைய சண்டை சச்சரவுகளும் கூட. ரெண்டாம் அதிபதி ராசிக்கு வந்தா பணம் வருதுங்க, வந்த இடமே போற இடமே தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பொருளாதாரத்துல ஒரு இறக்கத்துல இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு துன்பம் குறைந்து பிரச்சனைகள் குறைந்து ஒரு ஏற்றத்தை காணக்கூடிய காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். சுக்கிரன்கிறது எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பொருட்கள். அப்போ இந்த நேரம் வாஷிங் மிஷின் வாங்குறது, டிவி வாங்குறது, ஃப்ரிட்ஜ் வாங்குறது, அது வந்து பார்த்திங்கன்னா கேது பகவானோட இணைஞ்சிருக்கிறதுனால லோன் போட்டு வாங்குறது, இந்த மாதிரியான பலன்களுக்கு நிச்சயமா இது ஒரு நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். நிறைய பேரை மதிச்சு உயர்த்தி விட்டு வாழ்க்கையில வந்து பார்த்திங்கன்னா நின்று படிக்கல் அப்படிங்கிறது எனக்கு தெரிய மாட்டேங்குது, ஆனால் நான் ஏணியா வந்து நிறைய பேருக்கு வாழ்க்கையில உயர்த்தி விட்டுருக்கேன் அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்குன்னு ஒரு முன்னேற்றத்திற்கு, ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு கேது பகவானுடைய பயிற்சி முடிய போது ஏறக்குறைய, அல்லது சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு ராசிக்கு நல்ல இடத்துல தான் இப்போ அமைஞ்சிருக்காரு. அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துல தான் இருக்காரு. இருந்தாலுமே என்ன ரணருண ரோக சத்ருஸ்தானத்துல இருக்கிறனால எதிராளிகளுடைய தொந்தரவுகள் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக குறைஞ்சிருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே குறைஞ்சு உங்களுடைய முன்னேற்றத்துக்கும் லாபமான பாதைக்கும் வழி வகுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40லேருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரேன். நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.